எல்லா விதமான பிஸ்னஸ்லையும் நம்ம இருக்கோம். நமக்குள்ள ஒரு கனெக்ஷன் இல்லை, நோக்கியா கனெக்ஷன் மாதிரி இல்லை, இன்னொன்று ஒற்றுமை இல்லை. உலகம் பூரா இருக்கும். இப்போ Malaysia லேருந்து எடுத்துக்கிட்டால் நம்ம யூரோப்பில், Middle East, America, South America, Russian continental எல்லா இடத்துலையும் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், பூக்களின் ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து எல்லாருமே அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் புன்னகையாளர் அப்படிங்கிற ஒரு அழகான பேர் இருக்கு, நல்ல அழகான சிரிப்புக்கு சொந்தக்காரர் நீங்க. ஆக பிளாக் துலிப் அதனுடைய ஃபவுண்டர் மிஸ்டர் முகமது எஹியா, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சற்று முன்பு நீங்க மேடையில பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வார்த்தை சொன்னீங்க. அதாவது எங்கெல்லாம் பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தால் எல்லா காரியங்களையும் நம்ம வந்து சுலபமாக செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதை இன்னும் கொஞ்சம் நீங்க விரிவாக சொல்லலாம்.
என்னென்னா நம்ம தமிழ் முஸ்லீம், நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டு முஸ்லீம் வந்து உலகம் பூரா இருக்கும். நம்ம உலகம் பூரா நம்ம பரவி கிடக்கும். நம்ம வந்து பலதரப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லா விதமான பிஸ்னஸ்லையும் நம்ம இருக்கோம்.
சரி,
நமக்குள்ள ஒரு கனெக்ஷன் இல்லை, நோக்கியா கனெக்ஷன் மாதிரி இல்லை, இன்னொன்று ஒற்றுமை இல்லை. உலகம் பூரா இருக்கும். இப்போ Malaysia லேருந்து எடுத்துக்கிட்டால் நம்ம யூரோப்பில், Middle East, America, South America, Russian continental எல்லா இடத்துலையும் இருக்கும். இதெல்லாம் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள். எல்லாமே நம்ம தொப்புள் கொடி உறவுகள் எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான். நம்ம இவங்க எல்லாம் நம்ம ஒன்றா இணைஞ்சோம்னாக்க நம்ம எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தடவை துபாய், Malaysia வில் ஒரு மீட்டிங்கு, அடுத்த மீட்டிங் வந்து துபாயில், இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் நம்ம போட்டு நம்ம எல்லாம் ஒன்றா இணைஞ்சோம்னா வேர்ல்டு வைடாக நம்ம வந்து நம்ம தமிழ் முஸ்லீம் வந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும்.
நிச்சயமா.
எனக்கு சில இது தேவைப்படும், அது உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கும்.
ஆமா,
அந்த உறவுகள் நம்ம கிட்ட இல்லை, கனெக்ஷன் நம்மள்கிட்ட இல்லை. அந்த கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம வேர்ல்டு வைடு நம்ம வந்து பெரிய லெவலில் நம்ம தமிழ் முஸ்லீம் சமுதாயம் இதுக்கு முன்னாடி பண்ணாங்க. தமிழ் முஸ்லீம் சமுதாயம் வேர்ல்டு வைடு இருந்தாங்க.
சரி
வியட்நாமில், தாய்லாந்தில் இங்கே எல்லாமே இருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாம் பிரதர்ஸ் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாங்க. எங்கேயுமே வந்து பிரதர்ஸ் வந்து ஒற்றுமையாக இருக்கிற ஃபேமிலி தான் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குது. அது மாதிரி நம்ம சமூகம், நம்ம சமுதாயம் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக வேர்ல்டு வைடு ஒரு கனெக்ஷனில் இருந்தோம்னா பெரிய லெவலில் நம்மளோட பிஸ்னஸை கொண்டு போகலாம். சமுதாயத்துக்கு நம்ம பல சமூக சேவைகளை வந்து இதன் மூலம் நம்ம வந்து செய்யலாம்.
சரி சரி, ரொம்ப சுருக்கமா அழகா சொல்லியிருக்கீங்க.
அதுதான் எங்களோட இது.
ரொம்ப இவ்வளவு பெரிய சாதனைகள் படைச்சிருக்கீங்க. ஆனா நீங்க ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க பாக்குறதுக்கு. ஆக மீண்டும் விருது வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் அழைப்பை ஏற்று சிரமம் படாமல் இன்று Malaysia வந்திருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்திற்கு நன்றி.
நன்றி. நாங்கள் தான் வந்து நன்றி சொல்லணும். இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வந்து எங்களெல்லாம் இங்கே Malaysia மண்ணுக்கு அழைச்சி எங்களுக்கு வந்து ஒரு பெருமை பண்ணீங்க. எங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த மண் இந்த மண், மலேசிய மண். இந்த மண்ணில் வந்து இவ்வளோ பெரிய கௌரவம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தது, இது டத்தோ வீரா சாகுல்பாயோட தலைமையில் இவ்வளோ பெரிய இது எங்களை வந்து கொடுத்தது, எங்களை வந்து மெய்சிலிக்க வச்சிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
எங்களுக்கு நன்றி சொல்கிற வார்த்தையே இல்லை. Thank you. நம்ம ஃபியூச்சரில் வந்து நம்ம ஒரு ஒற்றுமையை நோக்கி நம்ம வந்து பயணம், உலகம் பூரா உள்ள நம்ம தொப்பில் கொடி உறவுகளை எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம வந்து சாதிப்போம்.
இன்ஷா.
இதான் என்னுடைய கனவு, இதான் என்னுடைய ட்ரீம்.